அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு ஒரு விஷயம் நடந்தது. எல்லாரும் இங்க கொந்தளிச்சு பேசிட்டு இருக்கோம். ஆனா பாருங்க, அந்த உடன்பிறப்புகள் எல்லாருமே வந்து மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க சார். அண்ணாமலை அவர்கள் நமக்காக தான் வந்து அவர் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார். இது மக்களுக்கு புரியுதுங்க சார். ஆனா அவங்க வந்து புரிய விட மாட்டேங்கிறாங்க. குஷ்பு அவர்கள் தலைமையில மதுரையில இருந்து நீதி பேரணி தான் போகணும்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்க. அதுக்கு கூட இவங்க பெர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கிற மக்கள், வடநாட்டு மக்கள் அண்ணாமலையை அப்படி வாட்ச் பண்றாங்க சார். எல்லாரும் நமக்கு புத்தி சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்களை இப்படி ஒரு ஆளை நீங்க விட்டுறாதீங்க. மிகப்பெரிய ஒரு அவமானம் சார் இது, நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம், கேவலம். அவங்கவுங்க மாநிலத்தை அவங்கவுங்க பாத்துக்கிடுவாங்க. நீங்க உங்க மாநிலத்தை பாருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். எப்ப பார்த்தாலும் அதை பாரு இதை பாருன்னா நீங்க சொல்லாதீங்க. 5000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கணும்னு எடப்பாடி 5000 மட்டும் இவர் கேட்டாரே, எனக்கு 1000 ரூபாய் கொடுக்க எதுக்குங்க சார், இவங்களுக்கெல்லாம் வக்கு இல்லைங்கிறாங்க. அந்த சார் யாராகவும் இருக்கலாம், கூட இந்த போட்டோல இருந்த சாரா இல்ல வேற யாரான்னு இன்னும் நமக்கு தெரியல கரெக்டா. ஆட்சி மக்களுக்கான ஆட்சியே இல்லைங்க சார். இப்ப வரைக்கும் பாருங்க சார், அவன் அந்த ஆள் ஜெயிலுக்கு போகல, இன்னும் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கான் பாத்துக்கங்க. கனிமொழி அவர்கள் இப்ப வரைக்கும் வெளியே வரவே இல்லையே.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
தமிழகத்துல திமுக அரசாங்கத்துல தமிழக பெண்களுக்கான பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருப்பதாக நீங்க பாக்குறீங்க?
பாதுகாப்பே இல்லைங்க சார். எங்க பாதுகாப்பு இருக்கு? இப்ப இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு ஒரு விஷயம் நடந்தது. எல்லாரும் இங்க கொந்தளிச்சு பேசிட்டு இருக்கோம். ஆனா பாருங்க, அந்த உடன்பிறப்புகள் எல்லாருமே வந்து மீம்ஸ் போட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க சார். அண்ணாமலை அவர்கள் நமக்காக தான் வந்து அவர் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டார். இது மக்களுக்கு புரியுதுங்க சார். ஆனா அவங்க வந்து புரிய விட மாட்டேங்கிறாங்க. நேற்று கூட பாருங்க, குஷ்பு அவர்கள் தலைமையில மதுரையில இருந்து நீதி பேரணி தான் போகணும்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டாங்க. அதுக்கு கூட இவங்க பெர்மிஷன் தரமாட்டேங்கிறாங்க. இது ஒரு ஜனநாயக நாடு தானங்க சார். இங்க வந்து எல்லாருக்கும் எழுத்துரிமை இருக்கு, பேச்சுரிமை இருக்கு, போராடுறதுக்கு உரிமை இருக்கு. அவங்க வந்து பெர்மிஷன் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லைங்க சார். போராடுறதுக்கு மக்களுடைய தனிப்பட்ட உரிமை, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை. அவங்க கொடுத்துதான் சார் ஆகணும். ஆனா பாருங்க, நேத்து அவங்க வந்து இறங்கி ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை சார், அப்படியே அவங்கள தூக்கி இதுல போட்டாங்க, ஒரு மண்டபத்துல போட்டாங்க. மண்டபத்துல போட்டது மட்டும் இல்லாம அது பக்கத்திலே பாருங்க, ஆட்டெல்லாம் அடைச்சு வைக்கிற ஒரு பட்டி, அந்த பட்டிக்கு பக்கத்துல அவங்களுக்கு ஒரு மண்டபம் கொடுத்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் பாருங்க, திண்டுக்கல்ல பாருங்க, அந்த மாவட்ட செயலர் கனகராஜ் அவர்கள்லாம் அந்த மண்டபம் அந்த கேம்பஸ்லயே இருக்குங்க சார். டாஸ்மார்க் காலையில் 9 மணிக்கு திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க சார். கேட்டோம்னா இங்க எங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தேலா என்னமோ பாலாறும் தேனாரும் ஓடுது, மக்கள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லி பொய்யா பேசிக்கிட்டு இருக்காங்க சார் இந்த மீடியாவை வச்சுக்கிட்டு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் சோசியல் மீடியாவில ஆக்டிவா இருக்கிறதுனால நிறைய விஷயம் மக்களுக்கு தெரியுதுங்க சார். எங்க ஊர் பக்கத்துல எல்லாம் வேனே ஏற விடாம சண்டை வந்து அடிச்சு மல்லு கட்டி விடுண்டாங்க சார். அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமா போய் நின்று போராட போறாங்க. நீங்க இப்படி செய்யறதுனால ரொம்ப கேவலம் சார். நார்த் இந்தியா மீடியா எல்லாமே நேற்று இது ஃபுல்லா போடுறாங்க சார். எல்லாமே லைவா காமிக்கிறாங்க சார். எல்லா சேனல்லையுமே காமிச்சு டிஎம்கேவுக்கு ரொம்ப கெட்ட பேரு தாங்க சார். அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க இப்படி வந்து அந்த ஒரு யூனிவர்சிட்டியில இப்படி. இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் தன்னைத்தானேவும் வருத்திக்கிட்டாங்க இல்லையா? அந்த இஷ்யூ ஆல் இந்தியா ஃபுல்லா உலக அளவுல மிக பிரபலம் ஆயிடுச்சுங்க சார். அவங்க சொன்னது இப்படி ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்திருக்கு, இவரால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அர்ணாப் கோஸ்வாமி ஆகட்டும், ஆனந்த் ரங்கநாதன், சுஷாந்த் சின்ஹா, இப்படி மிகப்பெரிய ஆட்கள், ரஜத் சர்மா, இவங்க எல்லாருமே டிபேட் பண்ணாங்க சார். டிபேட் நடத்துனாங்க. தனியாவே வீடியோ போட்டு அவங்களுடைய ஒப்பீனியன் சொன்னாங்க. டிஎம்கே பத்தி ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க சார். அதே மாதிரி கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கிற மக்கள், வடநாட்டு மக்கள் அண்ணாமலையை அப்படி வாட்ச் பண்றாங்க சார். எல்லாரும் நமக்கு புத்தி சொல்றாங்க, தமிழ்நாட்டு மக்களை இப்படி ஒரு ஆளை நீங்க விட்டுறாதீங்க, இவருக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வைங்க, ஃபியூச்சர்ல இவர் வந்து முதல்வரா நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் நமக்கு புத்தி சொல்றாங்க சார். இது முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது, கர்நாடகாவுல இவரை பத்தி ரொம்ப பேசுறாங்க சார். நிறைய யூடியூப் போட்ட இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் பசங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்களை வந்து அவர் உடுப்பில அங்க ஒர்க் பண்ணும்போது என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி அப்படி விளக்கமா நல்லா விவரமா சொல்றாங்க சார். அப்படி நம்ம ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்க்கும்போது அந்த பசங்க அவ்வளவு பொறுமையா எடுத்து சொல்லி இப்படி அங்க நடந்துகிட்டு இருக்கு, இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அங்க அப்படி நடந்திருக்காங்க அப்படின்லாம் விவரமா சொல்றாங்க சார். எல்லா பீகார் பசங்களுமே இதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க சார். அண்ணாமலை அவர்களை பத்தி இப்படி அண்ணாமலை அங்க வந்து பேர் தான் அவங்களுக்கு கொஞ்சம் உச்சரிப்பு மாறுதே தவிர, ஆனா விவரமா யூடியூப்ல எல்லா விவரமும் சொல்றாங்க சார். மிகப்பெரிய ஒரு அவமானம் சார் இது, நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம், கேவலம். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து இது சாதிச்சு அவர் நினைச்சதை நடத்தி காட்டிட்டாங்க சார். ஏன்னா அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் கவனத்தை ஈர்த்துட்டாங்க, எல்லா மக்களுக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கு. ஆனா இங்க இருக்கிற இந்த ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. இந்த நிமிஷம் இவ்வளவு தூரம் எல்லா கட்சிகளும் அழுத்தம் கொடுக்குறாங்க சார். இப்ப சீமான் கட்சி எவ்வளவோ இடத்துல பொதுக்கூட்டம் போட்டு, அதை நம்ம பாராட்டணும் சார். அவரை எத்தனையோ பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அவங்களோ அவங்களுடைய தம்பிகளோ எந்த ஒரு பொது சொத்தையும் இது வரைக்கும் சேதப்படுத்தலைங்க சார். நமக்கு அது நல்லாவே தெரியும். அவங்க பாட்டுக்கு போவாங்க, ஒரு இடத்துல போராட்டம் பண்ணுவாங்க, இல்லாட்டி பொதுக்கூட்டம் போடுவாங்க, பேசுவாங்க, வந்துருவாங்க. அதே மாதிரிதான் அவங்க கட்சியில இந்த தடவை போராடி இருக்காங்க, அவங்களுக்கும் அனுமதி கொடுக்கல. விஜய் கட்சி தவெக கட்சிக்கு அனுமதி கொடுக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் அனுமதி கொடுக்கல. அப்ப அனுமதி ஏன் நீங்க கொடுக்கணும்ல சார்? கொடுத்தாதானாங்க சார் நாங்க வந்து எங்களுடைய கருத்துக்களை நாங்க முன் வைக்க முடியும். நாங்க என்ன சொல்றோம், இதுக்கு பிறகு இனி யாருக்கும் நடக்க கூடாதுங்கிறதுதான் எங்களுடைய எண்ணமே. இது வரைக்கும் நடந்துச்சு இல்ல, இப்ப போய் அங்க பாரு, இங்க பாரு, மணிப்பூரை பாரு, மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் எல்லாமே அந்தந்த மாநிலத்துல முதல்வர்கள் இருக்கிறாங்க, அங்க கவர்னர்கள் இருக்காங்க, அங்க போலீஸ் ஆபீசர் இருக்காங்க. அவங்கவுங்க மாநிலத்தை அவங்கவுங்க பாத்துக்கிடுவாங்க. நீங்க உங்க மாநிலத்தை பாருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். எப்ப பார்த்தாலும் அதை பாரு இதை பாருன்னா நீங்க சொல்லாதீங்க. நாங்க ஓட்டு போட்டது இங்க இருக்க மாநிலத்து, இங்க இருக்கிற ஆட்கள் தான் நாங்க ஓட்டு போட்டோம். உத்தரப்பிரதேசல இருக்க யோகி ஆதித்யநாத்க்கு நாங்க போய் ஓட்டு போட்டோம். இங்க இருக்கிற உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம். அப்ப நாங்க உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
அதை விட்டு போட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லைங்க சார். அப்படியே எரிச்சல் மக்கள் எல்லாம் ரொம்ப அப்படியே எங்க ரிலேஷன்லயும் பிள்ளைகளை வெளியே அனுப்பி படிக்க வைக்க வேணாங்கிறாங்க. உள்ளூர்லயே படிச்சுக்கிறட்டும், எதுக்கு இப்படிலாம் நம்ம என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியல, இன்னைக்கு இருக்க எல்லாரும் ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை வச்சிருக்கோம், இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க சார். ஒரு அப்படியே ரொம்ப மட்டமான ஆட்சி சார். இவங்க எல்லாம் ஆட்சியா நடத்துறாங்க. அந்த பாட்டியெல்லாம் பாருங்க, என்ன கோவம்னே அந்த பாட்டியம்மாவுக்கு தெரியல. ஓடி போய் ஓடி போய் வந்து செருப்பை கொண்டு அடிக்குது, கல்லை கொண்டு எரிக்குது, இன்னொரு பாட்டி கிழிச்சு கேவலப்படுத்தி விட்டுருச்சு. 5000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கணும்னு எடப்பாடி 5000 மட்டும் இவர் கேட்டாரே, இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுக்க எதுக்குங்க சார் இவங்களுக்கெல்லாம் வக்கு இல்லைங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் கோடி 1.5 லட்சம் கோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இவங்க கடை வாங்குறாங்க. 50 கடை வாங்கி இவங்க என்ன சார் செஞ்சாங்க? இங்க இருந்து ஜப்பானுக்கு தொழில் முனைவர் நான் கூப்பிட்டு வர போறேன்னாரு. 4 நாளைக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத்ல ஜப்பான்ல இருந்து ஒரு மினிஸ்டர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க சார். கேட்டா மகா கும்பமேளாவுல அங்க இருக்க நிறைய டெக்னாலஜி, ஜப்பான் டெக்னாலஜிக்காக அவர் வந்து பணிகள் எல்லாம் நிறைவடைஞ்சிருச்சு, இவங்களுடைய ஒர்க்கர்ஸ் எப்படி பண்ணிருக்காங்கன்னு பார்வையிடறதுக்காக ஜப்பான்ல ஒரு மினிஸ்டர் வந்திருக்காங்க சார், ஒரு ஹை அபிஷியல்ஸ் வந்திருக்காங்க சார். அந்த அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்பேக்ஷனா இருக்குன்னு சொல்லி அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு அப்படியே விஷ் பண்றாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லா நடக்கணும், எங்க நாட்டுல இருந்தும் பக்தர்கள்லாம் இங்க வருவாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அப்படி கையை பிடிச்சுக்கிட்டாரு அவரு. யோகி கையை பிடிச்சிட்டு அப்படி என்னமோ ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்க மாதிரி அப்படி சந்தோஷப்படுறாங்க. என்னமோ எங்க ஊர்ல நடக்கிற ஃபங்க்ஷனா நாங்க நினைக்கிறோம்னா பேசுறாங்க சார். நமக்கெல்லாம் அது ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க இவர் ஜப்பான் போயிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொழில் நடக்கல. இப்ப சிங்கப்பூர் போயிட்டு வந்தாரு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு தொழில் ஆரம்பிக்கல, வேலை வாய்ப்பு உருவாக்கி தர மாட்டேங்கிறாரு. வர்ற காசுல என்ன செய்யறாங்கன்னே தெரியலங்க சார். அன்னைக்கு 5000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி மட்டும் பேசுறாரு இல்லையா, எங்களுக்கு 5000 ரூபாய் வேணாம், அதுல பாதி 2500 ரூபாய் கொடுங்க. இப்ப அந்த காசெல்லாம் வச்சு என்ன செய்றீங்க? ஆக்சுவலா பார்த்தா எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான் சார். இவங்களுக்கு வந்து மந்த்லி சேலரி தான், இவங்களுக்கு அலவன்சஸ் தான் சார் அதிகம். ஆனா இத்தனை லட்சம் கோடி எல்லாம் இவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இப்ப இடி எல்லாம் வந்து பிடிக்கிறாங்க. அப்ப அவங்க கேட்கதானே சார் செய்வாங்க, இந்த பணமெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா பழிவாங்கும் படலம் அப்படிங்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க போய் இந்த பணம் உனக்கு எப்படி வந்துச்சு, நீ தான் மந்த்லி சேலரி காரன் தானே யாராவது ஒருத்தவங்க கேட்கறாங்களா பாருங்க சார். மீடியாவை வச்சு எதுவுமே நடத்தாத மாதிரி காட்டுறாங்க சார். ஆனா இவங்க வந்து கண்டிப்பா அனுமதி கொடுத்துருக்கணும் சார். இவங்க கொடுக்காம இருக்கிறதுனால அவங்க தடையை மீறி கண்டிப்பா போராட்டம் பண்ணதான் சார் செய்வாங்க. அப்ப இந்த விஷயங்கள் வெளியே வரத்தான் செய்யும். ஏற்கனவே உதயநிதி அவர்கள் மேல வந்து நார்த் இந்தியாவுல அவ்வளவு நல்ல ஒப்பீனியனே இல்லைங்க சார். இப்ப இதுவும் சேர்ந்துகிட்டு ரொம்ப காரி தான் துப்புறாங்க சார்.
ஞானசேகரன் அவரோட பின்புலமா யாரை நீங்க பாக்குறீங்க? யார் அந்த சாரா இருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த ஞானசேகரன் அவரோட பின்புலத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு பிரியாணி விற்கிறவரா மட்டும் இல்லாம அந்த நபர் வீடு புகுந்து கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. பண்ணை வீடு வைத்திருக்கிறாரு. பல பாலியல் சீண்டல் சம்பவங்கள்லயும் வந்து ஈடுபட்டு இருப்பதாகவும் செய்திகள்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. நீங்க அவரோட பின்புலமா யாரு இருப்பாங்க, அவரோட பின்புலமா நீங்க என்ன பாக்குறீங்க?
அவருடைய பின்புலமா கண்டிப்பா வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி தான் சார் இருக்கும். அந்த சார் யாராகவும் இருக்கலாம், கூட இந்த போட்டோல இருந்த சாரா இல்ல வேற யாரான்னு இன்னும் நமக்கு தெரியல கரெக்டா. ஏன்னா அது எல்லாரும் வந்து அனுமானம் தானே சார் சொல்றாங்க.
கரெக்டான ஆள் யாருன்னு நமக்கு தெரியாது. நம்ம எதுவும் தவறாகவும் சொல்லிடக்கூடாது. மா சுப்பிரமணியம் அவர்கள் எல்லாரும் சொல்றாங்க. பட் நமக்கு உண்மை நிலவரம் தெரியல. ஆனா இவங்களோட பேக்ரவுண்ட் வந்து கண்டிப்பா இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சின்னு தான் சார் சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா வர்ற தகவலுக்குமே அப்படிதானே சார் வருது. இப்ப சாதாரணமா நான்லாம் போய் நின்றுட்டு இப்ப ஸ்டாலின் ஐயா பக்கத்துலயோ உதயநிதி சார் பக்கத்துலயோ போய் நான் நின்று நான் போட்டோ எடுத்துட முடியுமா? நான் யாரு என்ன ஏதுன்னு யாரும் கேட்க மாட்டாங்களா? வாமா வந்து நின்று போட்டோ எடுத்துட்டு போன்னு சொல்லிடுவாங்களா? இவங்களுக்குள்ள ஒரு நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க சார். இருக்க போய் தான் இவ்வளவு விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த கிஷோர் கே சாமி எல்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுல எல்லாமே ஒரு பக்கா டிஎம்கே காருக்கு உண்டான எல்லா இதுவுமே அதுல இருந்ததுங்க சார். எல்லா போட்டோஸ்லயும் இருக்கிறாங்க. இது இன்னொன்னு முக்கியமா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நார்த் இந்தியாவில போட்டு காமிச்சாங்க சார். அந்த போட்டோஸ் எல்லாமே வந்து நார்த் இந்தியா வரைக்கும் போய் எல்லா சேனல்ஸ்லயுமே காட்டுனாங்க சார். இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சி தான் சார் இருக்கும். அந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியே இல்லைங்க சார். கஞ்சா விற்கிறவன், கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், இப்படி பாருங்க பகல்ல எல்லாம் ஒரு வேளை ராத்திரில ஒரு வேலை பாக்குறவனுக்காக முட்டு கொடுத்துக்கிட்டே அலையிறாங்க சார். என்னைக்கு இவங்க எல்லாம் மக்களுக்கான ஆட்சி செய்ய போறாங்கன்னே தெரியல. ரொம்ப வருத்தமா தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது, கவலையாவும் இருக்கு. இனிமேலும் மக்கள் எப்ப என்னைக்கு புரிஞ்சு இவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி நமக்கு ஒரு நல்ல ஆட்சி வரப்போகுதுன்னு தெரியலங்க சார்.
இந்த பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்ட மாணவி மீண்டும் வந்து உறுதி செய்திருக்கிறார். ஆமா, அவர் வந்து போன்ல பேசும்போது சார் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் கூட பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது மட்டும் அல்லாமல் இந்த சம்பவம் தொடர்பாக முதல்வர் வந்து மௌனமாக இருக்கிறார், திமுகவை விட்டு இவர் இன்னும் நீக்கவும் இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்பயுமே வந்து இவங்க டிஎம்கே காரவங்களை வந்து இப்படி பல விஷயங்கள்ல இருந்தாலுமே பேரளவுக்கு நீக்கிற மாதிரி நீக்குவாங்க. அப்புறம் 6 மாசம் 3 மாசம் கழிச்சு உள்ள சேர்த்துக்கிருவாங்க சார். இந்த ஆளை இன்னும் நீக்காம இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் பாருங்க சார், அவன் அந்த ஆள் ஜெயிலுக்கு போகல, இன்னும் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கான் பாத்துக்கங்க. இதே இது வந்து மத்த ஸ்டேட்ல எல்லாம் நடந்ததுன்னா 4 சாத்து சாத்தி கொண்டு போய் ஜெயில போட்டிருப்பாங்க. ஆனா இவன் பாருங்க ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கான். இதெல்லாம் எவ்வளவு கேவலமா இருக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் சார். தைரியமா வெளியே வந்து இவ்வளவு விஷயங்களை சொல்றாங்க பாருங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்கணும், கிடைக்கணும் சார். நானும் அப்படிதான் நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கணும். கண்டிப்பா இவங்களுடைய பின்புலம் இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து அப்படிதானங்க சார். அந்த கட்சியில யாரு ஒழுங்கா இருக்கா? எல்லாமே வெளியெல்லாம் சொன்னா கேவலமா தான் இருக்கு. நம்ம அப்படி ஓட்டு போட்டு நம்மளாம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். நம்மளா நம்ம தான் சார் நொந்துக்கிறோம். ஆனா உண்மையிலே அந்த பெண்ணுக்கு வந்து அந்த குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய நன்றி. இதை பார்த்தாவது இன்னும் நிறைய பேர் வந்து வெளியே சொல்லணும். ஆனா இவங்க எஃப்ஐஆர் வெளியே விட்டதுனால யாருமே வெளியே வந்து சொல்ல பயப்படுவாங்கல்ல சார். நம்மளுடைய பேரும் வெளியே தெரிஞ்சா அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி இவங்க வெளியிடாம இருந்திருந்தா இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய பெண்கள் வந்து வெளியே வந்து இந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க சார் தைரியமா. ஆனா இவங்க பண்ண அந்த ஒரு மிஸ்டேக்னால இன்னைக்கு நிறைய பெண்கள் வர தயங்குறாங்க. ஆனா வெளி உலகத்தை பார்க்கும்போது சாதாரணமா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, யாருக்கு நடந்துச்சுன்னு தெரியல. இந்த பிள்ளைக்கு இப்ப நிறைய பேர் நம்மளே இன்டர்வியூ எல்லாம் பாக்குறோம்ல, இந்த பிள்ளைக்கு மட்டும்தான் நடந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சா, வேற யாருக்காவது நடந்திருக்காதா அப்படி எல்லாம் பேசும்போது எல்லாம் கேட்கும்போது ரொம்ப கவலையாதாங்க சார் இருக்கு. ஏன்னா இது வந்து சாதாரண மக்கள் கேட்கத்தான் செய்யறாங்க. ஆனா ஆட்சியாளர்கள் எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க சார். கனிமொழி அவர்கள் இப்ப வரைக்கும் வெளியே வரவே இல்லையே. இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்களே, இன்னைக்கு வரைக்கும் முதல்வர் வெளியே வந்திருக்கணும் சார். வெளியே வந்து கண்டிப்பா அவர் பேசியிருக்கணும், விளக்கம் கொடுத்திருக்கணும், மன்னிப்பு கேட்டிருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். இதெல்லாம் நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியாத அளவுக்கு அவர் அப்படி பத்திரமா வச்சிருக்காங்க சார். இதை விட்டு போட்டு எங்கேயோ போய் நான் பாலம் திறக்க போறேன் அப்படின்ட்டு அங்க போறாரு. இன்னைக்கு உங்களுடைய மாநிலத்துல ஒரு குழந்தைக்கு அப்படி நடந்திருக்கு. இதெல்லாம் எப்படி எவ்வளவு கேர் பண்ணணும்? சிபிஐ விசாரணைக்கு அவங்க சொல்லணும். உத்தரப்பிரதேசத்துல போய் ஒரு விஷயம் நடக்கும்போது யோகி ஆதித்யநாத் உடனே என்ன பண்ணாங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு அவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு சார். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க சார். அப்படி யாராவது இங்க இருந்து சொல்றாங்களான்னு பாருங்க சார். எல்லாருமே வந்து தன்னுடைய ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விஷயத்த மறைக்கத்தான் பாக்குறாங்களே தவிர பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இனிமேலும் பெண்களுக்கு வந்து இப்படி நடக்க கூடாதுன்னு பெரும்பாலான அந்த திராவிட கட்சிகள் வாயிலே வரமாட்டேங்குது சார். சாதாரண பொதுமக்கள் நம்ம தான் சார் அப்படியே கொந்தளிச்சு போய் வயிறு எறிஞ்சு கிடக்குறோம். நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறோம், பார்ப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார்.